பிரான்சில் எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் பிரான்சில் புதிய வேலையின்மை கொடுப்பனவு விதிகள் அமுலுக்கு வரவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழிற்சங்கங்களுக்கும் முதலாளிகளின் அமைப்புகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இந்த மாற்றம் ஏற்பட உள்ளது. அவை 4 ஆண்டுகள் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றங்கள் பிரான்சில் படிப்படியாக அதிகரித்து வரும் ஓய்வூதிய வயதோடு தொடர்புடையவை மற்றும் முக்கியமாக பிரான்ஸ் திரவாய் மக்கள் மூத்தவர்களாக கருதப்படும் வயதை பற்றியது. இதனால் விதிகளை தளர்த்துவதற்கு உரிமை உண்டு. ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் பிரான்ஸ் திரவாய் மூத்தவர்களாக கருதப்படும் மக்கள் தங்கள் ஒப்பந்தம் முடிவடையும் போது அல்லது அவர்களின் நிலையான கால ஒப்பந்தம் முடிவடையும் போது 55 வயதாக இருக்க வேண்டும். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இது முன்பு 53 வயதாக இருந்தது. இந்த திகதியிலிருந்து வேலைவாய்ப்பு ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டவர்கள் அல்லது இந்த திகதியிலிருந்து பணி நீக்க நடைமுறை தொடங்கப்பட்டவர்கள் மட்டுமே இந்த புதிய விதிகளால் பாதிக்கப்படுவார்கள். ஏற்கனவே சலுகைகளை பெறும் வேலை தேடுபவர்களுக்கு அல்லது ஏப்ரல் 1ஆம் திகதிக்கு முன் முடிவடையும் ஒப்பந்தங்களுக்கு பழைய விதிகள் தொடர்ந்து பொருந்தும். பெறுநர்கள் விருப்பமில்லாமல் வேலையில்லாமல் இருக்க வேண்டும் அல்லது சட்டப்பூர்வமான காரணத்திற்காக ராஜினாமா செய்திருக்க வேண்டும். அவர்கள் வேலை தேடுபவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் வேலை செய்வதை தடுக்கும் எந்த உடல் நல பிரச்சினையும் இருக்கக்கூடாது. அவர்கள் வருடத்தில் 6 மாதங்களுக்கு மேலாக பிரான்சில் வசிக்க வேண்டும். அவர்களின் ஒப்பந்தம் முடிவடையும் கட்டத்தில் கடந்த 2 ஆண்டுகளில் அவர்கள் வழக்கமாக குறைந்தது 6 மாதங்கள் உண்மையான வேலையை செய்திருக்க வேண்டும். பயன்பாடுகளின் நிலையான அதிகபட்ச காலம் 18 மாதங்களாகும் என புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன.